ஐயம் தெளிவோம் நிகழ்ச்சியில ஒவ்வொரு பகுதியில உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பல வகையான கேள்விகளுக்கு வீட்டு முறை வைத்தியத்தை வந்து சிந்தனை சித்தர் அல்மா வேலாயுதம் விளக்கம் கொடுத்துட்டு இருக்காங்க. சரி, கடந்த பகுதியில் வந்து சுக்க நிறைய வகைகளை பயன்படுத்தலாம்னு சொன்னாங்க. ஆனால் முக்கியமா எனக்கு இல்லைங்க, எல்லாருக்கும் பயன்படுற மாதிரி எப்படி அதை பசிக்காக பயன்படுத்துறதுன்னு சொல்ல போறாங்க இன்றைக்கு. ஐயா, நேற்றைய பகுதியில் பசிக்குது சாப்பிட்டு வந்து அடுத்த பகுதி பார்க்கலாம்னு சொல்லிட்டு போனீங்க. ஆனால் எனக்கு என்ன பிரச்சனை, நல்லா சாப்பிட்ற பையன் தான் நான். ஆனால் பசி எடுக்கவே மாட்டுது, அந்த உணர்வே வர மாட்டுது. அதுக்கு என்ன பண்ணலாம், இந்த சுக்கை எப்படி பயன்படுத்தலாம்னு சொல்லுங்க.
ஒரு பழமொழி இருக்குது, துறை கோடி தொந்தம் கோடி. இது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டான பழமொழி தான். துறை கோடி தொந்தம் கோடி அப்படின்னா, துறை என்பது அப்படின்னா நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் அப்படின்னு சொன்னால் தான் இப்போ இருக்கவங்களாம் புரியும். துறைன்னா புரியாது. படித்துறை, குழித்துறைன்னு ஒரு ஊர் இருக்குது, கிணற்றுத்துறை, ஆற்றுத்துறை, இப்படி நிறைய. அது மாதிரி துறையூர்னு கூட ஒரு ஊர் இருக்குது. இப்போ துறை அப்படின்னா ஒரு டிபார்ட்மெண்ட். இப்போ தொந்தம் அப்படிங்கிறது ஒரு பொருள். தொந்தம்னா ஒரே பொருள் என்னென்ன விஷயங்களை காம்பினேஷன்ஸ்லாம் பண்ணுறீங்களா அந்த மாதிரி. இப்போது வந்து நோய், இப்போ நீங்கள் என்ன கேட்டிங்கன்னா பசி எடுக்கலை அப்படின்னீங்க. ஏற்கனவே வந்து ரத்தம் கூடுறதுக்கு என்ன, அதெல்லாம் துறை. ரத்தம் கூடுறதுன்னா அது துறை. ஒரே சுக்கு தான். அந்த சுக்கு இப்போ பகல்லையும் லைட்டு தேவைப்படுது, இரவுலையும் லைட்டு தேவைப்படுது. பகலில் லைட்டு எங்கே தேவைப்படுதுன்னா அறைக்குள்ளே லைட்டு போட வேண்டியதாக இருக்குது. இரவில் அதே அறைக்குள்ளே இன்னும் கொஞ்சம் 2 லைட்டு எக்ஸ்ட்ரா போட வேண்டியதாக இருக்குது. ஒரு பொருள் தான், அதை பயன்படுத்தக்கூடிய. மழைக்கும் வந்து கொடை பிடிக்கிறோம், கொடை ஒன்று தான், அதை மழைக்கும் பிடிக்கிறோம், வெயிலுக்கும் பிடிக்கிறோம். அதாவது ஒரு பழமொழி சொல்லுவான், நிறைய பணம் கிடச்சதுன்னா அர்த்தராத்திரியில் கூட கொடை பிடிப்பான்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி கதையெல்லாம் இருக்குது. இப்போது இந்த சுக்கை 4 விதமாக சுத்தம் செய்யலாம்னு சொன்னோம் இல்லைங்களா? அதில் எருமை சாணியில் சுத்தம் பண்ணது, உப்புல சுத்தம் பண்ணது, மஞ்சளில் சுத்தம் பண்ணது, இது மூணையும் தான் எடுத்துக்கணும். இந்த சுண்ணாம்பும் உப்பும் அப்படிங்கிறது ஒரே காம்பினேஷன் தான், கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும். அதனால் இது மூணையும் எடுத்துக்கிட்டு இதை நீங்கள் வந்து இந்த வயிறு மாந்தம் மந்தம் இந்த ரெண்டு இருக்குது, சாப்பிட்டா மாதிரியே இருக்கும், சாப்பிட்டா மாதிரியே இருக்கும், அப்படியே மந்தமாகவே இருக்கும், பசியே எடுக்காது. இது பெரிய வியாதிகளெல்லாம் கொண்டு வந்து விடும். உணவே உள்ளே போகாமல் ரத்தமே சேராமல் பண்ணிடும். அப்போ இந்த சுக்கு தான் துணைக்கு வரணும். துறை கோடி தொந்தம் கோடிங்கிறதுக்கு பாருங்கள் எப்படி காம்பினேஷன் ஆகுதுன்னு. சாப்பிடவே இல்லை, பசியே எடுக்கலை அப்படின்னா உடம்பு வந்து ரத்தத்தை இழந்து விடும். அப்போ 4 காம்பினேஷன் பண்ண சுக்கு ரத்த விருத்திக்கு பயன்படுது. இப்போ இந்த 3 காம்பினேஷன் இருக்கு இல்லையா, உப்பு, மஞ்சள், எருமை சாணி, இது மூணையும் ஒன்றா கலந்து நீங்கள் வெந்நீரில் போட்டு கொதிக்க வச்சு, வெந்நீரில் கலக்கணும், கொதிக்க கூட வைக்கணும்னா வெந்நீரில் கலக்கி குடிச்சிங்கன்னா உணவுக்கு முன்பாக குடித்தீர்கள் என்று சொன்னால் நன்றாக பசி எடுக்கும், பசி தீ பெருகும். இது தொடர்ச்சியாக ஒரு 15 தினங்களுக்கு நீங்கள் முதலில் 3 நாட்கள் இருவேளை, அதற்கடுத்த நாட்களில் ஒரு வேளை போதும். இப்படி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நன்றாக பசி எடுக்க ஆரம்பித்து உங்கள் வயிறு சுத்தமாகி உடம்புல இருக்கிற வாயுக்களெல்லாம் வெளியில் போயிட்டு நல்லா சாப்பிட ஆரம்பிப்பீங்க. அப்போது சுக்கு தான் உங்களுக்கு கடவுளாக தெரிவார். சுக்கு தான் உங்களுக்கு கடவுளாக தெரிவார். இப்போ புரியுதா பழமொழிக்கும் இதுக்கும் என்னன்னு சமாச்சாரம்னு சொல்லிட்டு? அப்போ சுக்கை வயிறு மந்தத்திற்கும் பயன்படுத்தலாம். அதே சுக்கு, இதே சுக்கு, சுக்குமல்லி காபி செய்கிறோம் நம்ம. சுக்குமல்லி காஃபி செய்கிறோம். இந்த 4 விதமாக சுத்தம் பண்ண சுக்கு இருக்கு இல்லையா, அதை சுக்குமல்லி காப்பிக்கு பயன்படுத்தி பாருங்களேன், ஒன்றா இருக்கும். நீங்கள் யாராவது வந்து ஒரு சுக்குமல்லி காப்பி விற்கணும், மார்க்கெட் பண்ணணும், இதுலேருந்து சம்பாதிக்கணும், இதை பிரபலப்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா இந்த காம்பினேஷனில் சுத்தம் பண்ண சுக்கை வச்சு சுக்குமல்லி பொடியை தயாரித்து கொடுங்க. இந்த சுக்குமல்லி பொடியை எப்படி தயாரிக்கிறதுன்னு சொல்லித்தரேன், நாளைக்கு பார்ப்போம் அதை பற்றி. அப்படி கொடுத்தீங்கன்னா வியாபாரம் பிச்சுட்டு ஓடும். உலகம் முழுக்க உங்கள் சுக்குமல்லி காப்பி தான் பிரமாதமான காஃபின்னு சொல்லுவான். அந்த அளவிற்கு இந்த சுத்தம் செய்யப்பட்ட சுக்கை போட்டு சுக்குமல்லி வந்து தயாரிக்கலாம். அப்படி தயாரித்தோம்னா என்னென்ன நடக்கும், எது எதுக்கு அந்த சுக்குமல்லி காப்பியை பயன்படுத்தலாம். உண்மையே அதுதாங்க நம்ம குடிச்சின்னு இருந்தோம். இந்த வெள்ளைக்காரன் கொண்டு வந்து டீயை கொண்டு வந்து உள்ளே விட்டுட்டு போயிட்டாங்க, அப்புறம் காப்பி கொண்டு வந்து உள்ளே விட்டுட்டு போயிட்டான். இது ரெண்டும் நம்மளை படுத்துது. நீங்கள் கேட்டிங்களா பித்தம் இருக்குதுன்னு சொல்லி, இந்த டீயை குடிச்சு பித்தமாயிருது, இந்த காப்பி குடிச்சு பித்தமாயிருது. காலைல எழுந்தோடனே அதாங்க நான் பெட் காப்பிங்கிறான், அது பேட் காப்பியாக போகுது. நிறைய பேருக்கு அது பேட் காப்பியாக தான் முடிஞ்சு போகுது, புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறான். என்ன பண்ணுறது? திருத்துவோம், கொஞ்சம் கொஞ்சமாக திருத்துவோம். நாளைக்கு சுக்குமல்லி காப்பியை பற்றி பேசுவோம். குடிக்க ஆரம்பித்தாங்கன்னா நல்லா இருக்க போகிறாங்க, பயன்படுத்தட்டும்.
ஐயா, இந்த பசிக்கு நீங்க சொல்லும் போதே எனக்கு வந்து உள்ள கேட்கும் போதே பசி எடுக்க ஆரம்பிச்சிச்சு. அப்ப செய்து சாப்பிட்டேன்னா இன்னும் வந்து நல்லா சாப்பிட்டா நல்லா ஆரோக்கியமா இருக்க முடியுன்றது எனக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஆனா நாளைக்கு சுக்குமல்லி காப்பி சொல்லியிருக்கீங்க நாளைய பகுதியில், அப்படிதானே?
கண்டிப்பாக சொல்லிடுவோம்.
சரி
அது எல்லாரும் செய்யணுங்க. எல்லார் வீட்லேயும் வந்து அதுதாங்க இருக்கணும். இந்த டீ காஃபிலாம் வரக்கூடாதுங்க, சுக்குமல்லி காஃபி தான் இருக்கணும். எங்கள் விவசாயி பயனடைவாங்க. சுக்கு விவசாயி விளைவிக்கிறான், மல்லி விவசாயி விளைவிக்கிறான், காஃபியும் டீயும் வந்து எஸ்டேட் ஓனர் விளைவிக்கிறாங்க. இந்த சுக்குமல்லி காஃபி குடிச்சோம்னா பல லட்சம் விவசாயி பயனடைவான். டீ காஃபி குடிச்சோம்னா ரெண்டே ரெண்டு எஸ்டேட் ஓனர் பயன்படுவான். புரிஞ்சுக்கியா? நீயும் விவசாயி, நானும் விவசாயி, சாப்பிட்றவனும் விவசாயி. நீங்கள் உங்களுக்குள்ளே உதவி பண்ணிக்கலன்னு வச்சுக்க, பெருமுதலாளிக்கு உதவி பண்ணுவீங்க. எம்என்சி கம்பெனி பக்கம் போகாதீங்கய்யா. நம்ம விவசாயம் வந்து பாதுகாலுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் நாடு. மண்ணில் ஏதாவது விவசாயம் பண்ணிகிட்டே இருந்தால் தான் மண் நல்லாயிருக்கும். மண் அப்படியே போட்டு வச்சுன்னா தரிசாயிரம்யா. புரியுதா? புரிஞ்சுக்கோ.
சரி. இன்றைய பகுதியில் வந்து எப்படி நம்மளோட பசிக்காக சுக்க பயன்படுத்தணும் அப்படின்ற அழகான விஷயங்களை வந்து சிந்தனை சித்தர் அல்மா வேலாயுதம் விளக்குனாங்க. நாளைக்கு நம்மளோட பாரம்பரிய முறைப்படி எப்படி அந்த சுக்குமல்லி காஃபி அந்த பவுடர் தயார் பண்றது அப்படின்றத சொல்ல போறாங்க. நாளைய பகுதியில் உங்களை சந்திக்கிறோம்.